நடந்த கொலைகளையும் உருவாக்கிய நிலைகளும் அங்கு பார்க்க முடியும். ஏன்னா எத்தனை உடல்கள் அங்கு எரிக்கப்பட்டது, அந்த எரித்த உணர்வின் அலைகள் எப்படி இருக்குது, இதையும் விஞ்ஞான அறிவில் வரும். ஏன்னா விஞ்ஞான அறிவின் நிலை வந்தாலும் இந்த அணுக்களின் தன்மை அறிய முடியும். ஆனால் ஜீவ அணுக்களாக உயிரினங்களில் வளர்ந்தது. இதை அறிய முடிந்தாலும் இது இவர்களுக்கு பயனில்லை. அந்த உலகம் இது வருவதற்கு முன்னாடி இவனே அழிந்து விடுவான். ஏன்னா எலக்ட்ரானிக் என்ற நிலையை விஞ்ஞான அறிவால் வளரப்படும் போது எலக்ட்ரானிக்கை கண்டுபிடித்து விட்டான். இப்ப அதேதான் நம்ம உயிர் எலக்ட்ரானிக்கா மாற்றுது. ஒவ்வொரு நிலையும் கரண்ட் உற்பத்தி பண்ணுது, அதை எடுத்துக்கொண்ட உணர்வை அலைகளாக இயக்குது. இதை காட்டுறதுக்குத்தான் காடு மேடெல்லாம் என்னை அலைய வைச்சது. அந்த காலங்களில் தவம் இருக்க சென்றவர்களும் அகசின் எவ்வாறெல்லாம் இந்த தாவர என மூலிகைகளை தனக்குள் நுகர்ந்தறிந்தான்கிற நிலையும், போகன் எவ்வாறெல்லாம் தனக்குள் எடுத்தார் என்ற நிலையும், அவர்களை பின்பற்றி காட்டு பகுதியில் அரசர்கள் சென்ற நிலையும், இதெல்லாம் எப்படி ரெக்கார்டா இருக்குது. அப்ப அந்த அலைகளை எடுத்துதான் இதெல்லாம் எனக்கு உணர்த்துறார். அதை தெரிஞ்சுதான் உங்ககிட்ட சொல்ல. இது எல்லாரும் நான் தெரிஞ்ச மாதிரி தெரியணும்னா கொஞ்சம் நாள் ஆகணும், தெரிய முடியும். ஆனால் தெரிந்தாலும் நமது வாழ்க்கைக்கு இது விலைக்கு அந்த மெய்ஞானி உணர்வை பெறக்கூடியவரும் இவர்கள் ஆசை இந்த உடலின் இச்சைக்கு வளர்த்தது அதிகமாக வளர்த்தா அப்புறம் இதுல சிக்கியாச்சுன்னா நான் பெரிய மகானாகக்கூடிய நிலையில அந்த உடல் பற்றோட வந்துடும். சொல்றது அர்த்தம். அந்த மெய்ஞானின் உணர்வை நீங்கள் பெற வேண்டும் என்ற உணர்வுகளை நீங்க வளர்த்து அதை எண்ணி நீங்க பெற வேண்டும் என்றால் நாம் அங்கே போகலாம். ஏனென்றால் இந்த ஆ இதெல்லாம் கண்டுபிடிக்கணும்னு வந்த உடனே கடலுக்குள்ள மீன் போகுதுன்னா அன்னைக்கு காந்திஜி அந்த இதுக்கு இந்த பிரிட்டனுக்கு போயிட்டு இந்த ஒரு மகாநாட்டுக்கு போயிட்டு வர போகும்போது காந்திஜியை விடமாட்டேன்ட்டாங்க. இந்தியா பற்றி பேச போகும்போது கோவண துணியை கட்டிட்டு இருக்காருன்னு உள்ளு விட மாட்டேன்ட்டாங்க. அப்ப அவங்கள மாதிரி சூட்டும் கோட்டும் போட்டு வந்தாதான் அரசனை பார்க்க முடியும். அவர் எப்படியே சாதிச்சு உள்ளுக்கு போயிட்டாரு. அப்ப அதுல பேச போகும்போது அவருக்கு மரியாதை கொடுக்குது, அவருடைய சொல்லுகள்லாம் கொடுக்கிறாரு. அவன் ராஜதந்திரத்தில் என்ன செய்யணும், ஒரு டெலஸ்கோப்பை கையில கொடுத்தான். இது எனக்கு தெரியாது, காங்கிரஸ்ல இருந்தாங்க. ஆனா குருநாதர் இதை ஞாபகப்படுத்துறாரு. கொடுத்துருக்காங்க. எனக்கு ரொம்ப நாளைக்கு அப்புறம் வந்தப்ப டெலஸ்கோப் கையில கொடுத்து கடல்ல வரப்போகும்போது ஆழ்கடல்ல இந்த மீன்கள் போறது எல்லாம் அதிசயமா இருக்கு. ஆனா அது பாரு, அந்த மீன் போகுது பாரு, இது போகுது, அது போகுதுன்னு சொன்ன உடனே புலாபாய் தேசாய் நம்ம இது நம்ம தேசாய் ஒண்ணு, காந்தி ஒண்ணு, அபுல் கலாம் ஆசாத், இந்த மூணு பேரும் இதை பார்த்தோன்னே எனக்கு கொடு உனக்கு கொடுன்னு அப்படிங்கி பாக்குறதுக்கு ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா இதை பாக்குற ஆசையில என்ன செய்யறாங்க, ஒருத்தருக்கு ஒருத்தர் இதை பார்த்துக்கிட்டே சொன்ன உடனே இவர் பார்க்கணும் இது எடுக்குன்னு பிடுங்கிறது, அதை பார்க்கணும் எடுக்கு, இந்த கப்பல்ல வர்றதுக்கு மேல இத்தனை நிலைகள் நடக்குது. அப்போ இவருக்கு எல்லாத்துக்கும் உபதேசம் வந்தது நிச்சயம் இந்த ஆசைகள் உருவாகுது. இந்த ஆசைகள் உருவான இனி நம்ம கையில இருந்தா நிச்சயம் நம்ம நண்பர்களை விலகிடுவோம், நம்ம எங்கேயோ போறோம்னு பிடிங்கி தபக்கு நினைச்சிட்டாரு, கடல்ல போட்டார், இது நம்மளுக்கு வேண்டாம்னு சொல்லிட்டு இதை காமிக்கிறாருங்க. அப்ப நாம என்ன செய்யறோம், இதை நான் உனக்கு காமிக்கிறேன், இது நீ இதெல்லாம் சொல்லுவ, எல்லாரும் பார்க்கணும்னு ஆசைப்படுவாங்க, இதை எச்சரிக்கை பண்றாங்க, எல்லாரும் பார்க்கணும்னு ஆசைப்படுவாங்க. அந்த ஆசையில தெரிய வந்தவன்னா அவங்க ஆசைப்பட்டு இந்த பூமியின் நிலைகள் இருக்கணும்னு வந்தவங்க அந்த உணர்வை பெருக்கிட்டாங்கன்னா அப்புறம் நீ போ காட்டின பாதைக்கு அவங்க போக மாட்டாங்க. நான் அதை பார்த்தேன் இதை பார்த்தேன் அப்படி இருக்கிற இப்படி இருக்கிற இந்த உணர்வு ஒன்றிய உடனே ஆசையின் உணர்வு வளர்ந்துடும். இப்ப நீங்க அந்த அனுபவத்துல தெரிஞ்சிருக்கீங்களே, மேட்டுப்பாளையம் மற்றதுகள் மற்ற இதுகள்லாம் வரப்போகும்போது ஒவ்வொருத்தருடைய செய்கைகளையும் பார்க்கிறோம். அப்படி காமிச்சு கொடுத்தவருடைய நிலைகள் என்னன்னா இந்த ஆசையில மூழ்கி அதிலேயே சிக்கிறாங்க. காட்டி இந்த நிலையில காமிச்சவங்களை நாம் பார்த்துக்கிட்டு இவருக்கு என்ன தெரியுங்கிற நிலைக்கு வந்துடும். அப்படித்தான் இன்னைக்கு பெரும்பகுதியான நிலைகளை காட்சிகளை கொடுத்து ஆயிரத்தி எட்டு விதமான உணர்வுகளை தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒவ்வொருத்தரையும் காமிச்சது. அதுல நான் காலையில சொன்ன பாருங்க, அந்த இது கோயம்புத்தூர்ல அந்த முனிசிபாலிட்டியில கிளார்க்கா இருந்தது. அது மற்றவங்களோட போய் அதை தெரிஞ்சிட்டு வந்தவொடனே அதை எல்லாம் எடுத்து இதை காமிக்கிறதுக்காக வேண்டி இங்கே பழனிசாமி அவங்க சம்சாரம் எப்படி நடந்தது அந்த உணர்வெல்லாம் அப்படியே நடிச்சு காட்டுது. இப்ப கடைசியில என்ன ஆகி போச்சு, அது பெரிய சாதுவாகி போச்சு. அது மற்றவங்களுக்கெல்லாம் சொல்றதுக்கு ஆரம்பிச்சிருச்சு. ஆயிரம் ரூபா ரெண்டாயிரம் ரூபா ஜூசின்னு சொல்றதுக்கு ஆரம்பிச்சிருச்சு. அதுல அந்த பக்கத்துல இந்த சேட்டுக்கு இருக்கிறாங்க. ஒரு சமயம் அவங்க சேட்டு வீட்டுல அவங்க இங்க ராஜஸ்தான்ல இருக்கிறவங்க இவங்களுக்கு செய்வனை செய்திருக்கிறாங்க. அப்ப இது செய்த உடனே இந்த அம்மா போய் மாட்டிடுச்சு. அவங்க அது சக்தி வாய்ந்தது. இது போனவனை பார்த்த உடனே போட்டு அது போட்டு கை கால் வராம பண்ணி போச்சு. அப்புறம் நான் இங்க ஒண்டிப்புதூர்ல இருக்கிறேன் கோயம்புத்தூர்ல. இப்ப இந்த மாதிரி ஆயிப்போச்சு அப்படின்னு சொல்லிவிட்டு அங்க இருந்து தேடி வந்தாங்க. ஒரு சேட்டு வீட்டுல இந்த அம்மா போச்சு. அந்த இதெல்லாம் நீக்கி விடுறதுக்காக வேண்டி ஐயாயிரம் ரூபாய் பேசிச்சு. முதல்ல ஒரு சேலை வேற எடுத்துக்கிடுச்சு. இதெல்லாம் விஷயத்த சொன்ன உடனே நீ இதெல்லாம் செய்து எனக்கு நீக்கி விடுன்னு சொல்லி சொன்னது அப்படின்னு சொன்ன உடனே போய் மாட்டிடுச்சு, உளுந்து கிடக்கும்.
அப்புறம் அங்கிருந்து ஆளை விட்டு இங்க வந்தோன்னே என்னன்னு கேட்டேன்னா இந்த மாதிரி இருந்தாங்க. அவங்க ஏவல் பண்ண ஆவிங்க. இது சாதாரண உணர்வு நாவியை தெரிந்து கொள்ள முடியும். அதை எதை எதை செய்த இதை வந்து மாட்டினோன்னு விழுந்து கிடக்கு. அப்புறம் பார்த்தோம்னா இது எல்லாம் பல அறிஞர்களுக்கு தான் கொடுத்தது. அதை எடுத்து நீக்கிறவேன்னு சொல்லும்போது உன் உடலுக்குள்ள வந்துச்சு, இதை தாங்கக்கூடிய குரு சக்தி உங்ககிட்ட எங்க இருக்கு? இதை நீ தன்னிச்சையா செய்யக்கூடாது, நீ காசை வாங்கி இதை செய்யணுங்கிறதுக்கு செய்யல, உலக உணர்வின் தன்மை உனக்கு தெரியறதுக்கு தான் செய்யப்பட்டது. அப்புறம் இதை செய்யாதே அப்படின்னு சொல்லி போட்டு அதுல இருந்து அங்க போறதில்லைங்க. தவறான நிலைகளை இதை செய்யக்கூடாது அப்படின்ட்டு உனக்கு இந்த உண்மையை தெரிஞ்சுக்கிறதுக்கும் தீமையிலிருந்து விடுபடுறதுக்கும் தான். இதுக்கெல்லாம் காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இப்ப குருநாதர் கொடுத்த சக்தியை உங்களுக்கு நாம தெரியப்படுத்தணும்னா உங்க ஆசையெல்லாம் இங்க நடந்ததெல்லாம் பார்க்கணும்னு ஆசையில் வரும். அதுக்கு பதில் இப்ப உங்க ஆசை எதுல இருக்கணும்? அந்த சப்தரிஷி மண்டலத்தோட அலைய பெறணும், எனக்குள் வளரணும். அப்ப நாம என்ன செய்யணும்? யாரும் கஷ்டப்பட்டாங்கன்னா அவங்களுக்கு அந்த நிலை பெறணும், அவங்க மகிழ்ந்து வாழணும். இந்த உணர்வை இங்க எடுத்து சமைச்சு இதுல நீங்க மகிழ்ச்சியை தெரிஞ்சு கொள்ள ஆசைப்படணும். இப்ப சொல்றது இதை நாம பெருகணும். இப்ப நாம திடீர்னு நம்ம இங்க வர்றாங்க, நாலு பேர் கூட்டியான இருக்கிறோம், அந்த மகிழ்ச்சி சக்தி பெறணும், நம்ம இதெல்லாம் பெறணும், இதை சக்தி கூட்டிக்கிறோம். கூட்டிக்கிட்டு மகிழ்ச்சினா சக்தி வேணும், அந்த உடல் உள்ள ஆன்மா அந்த மகிழ்ச்சினா சக்தி வேணும், அதுக்கு ஒரு நல்லது செய்யணும். அவங்களையும் நீ இந்த மாதிரி செய்யணும், நீ சீக்கிரம் நல்லா இப்போன்னு சொல்லணும். எடுத்தாங்கன்னா அவங்களுக்கு லாபம். அதை பிறகு பழகணும். ஏன்னா நீங்க அந்த பேருண்மையை பார்க்க பார்க்க உங்களை அறியாமலேயே இரவுல இப்ப கூட சிலருக்கு தெரியும். அப்ப அந்த உணர்வலைக்கு சென்ற உடனே அந்த சப்தரிஷி மண்டலத்தோட உங்க உணர்வுகள் சுழல்றதை பார்க்கலாம். இந்த தொடர்புகளும் அந்த உணர்வுகள் தன்னிச்சையாகவே அதை சாப்பாடு எடுக்கும். ஒரு அரச மரம் பாலடைந்த இடத்துல அந்த வித்து பட்டாலும் தண்ணி இல்லைனாலும் காட்டுல இருக்கிற எடுத்து இந்த விழுதுகளை எடுத்துரும். அப்ப உங்க நினைவு நாட்கள் எல்லாம் விண்ணுக்கு சேர்ந்தே பழகணும். நீங்க லோக்கல்ல பண்ண பல அற்புதங்கள் தெரியும், பல அதிசயங்கள் தெரியும், கீழே இழுத்துரும். அதனாலதான் முதல்ல உங்களுக்கு என்ன காட்சி கிடைக்குது என்ன இதெல்லாம் நான் கேட்பேன். அப்ப எல்லாருக்கும் காட்சிகள் வரும், எல்லாமே சொல்லுவாங்க. அந்த சொன்னவங்க எல்லாம் இப்ப என்ன ஆகி போச்சு, அந்த ஆசையிலே தான் மூழ்கிட்டாங்களே தவிர அதை மீடதுக்கு வழி இல்லாம போச்சு. அதனால அந்த காட்சிகளே அந்த பேரண்ட காட்சியை நாம அந்த மகிழ்ச்சியுடைய உணர்வுகளை பார்க்கணும், அந்த உணர்வு பெறணும், அந்த ஆசையை அங்க வைக்கணும், அதை நாம வளர்க்க பழகணும். ஏன்னா அதை திடீர்னு நம்ம பார்க்கணும்னு ஆசை விட அதை நாம் பெறணும். நீங்க எதுல பார்க்கணும்னா அந்த மகிழ்ச்சியான சக்தி பெறணும், நம்ம உடலுக்குள்ள ஏத்தணும்.
இதன் வழிகொண்டு இந்த ஏற்ற பெண்ணு உங்க எதுல பார்க்கணும்? உங்க பார்வையால யாரா கஷ்டப்பட்டாலும் மகிழ்ச்சினா சக்தி அவங்க பெறணும், அவங்க உடல் உள்ள தீமையில நீங்கணும் அப்படின்னு இந்த சக்தியை பாய்ச்சி அந்த உண்மையான சக்தி இதுல நீங்க பார்க்கலாம். அப்ப இது பார்க்கப்படும் போது அவங்க தீமைகள் அடங்கி மகிழ்ச்சின்னு வரும்போது இங்கே உங்களுக்கு பெருக்கமாகுது. அப்ப அந்த உணர்வின் எண்ணம் வேகமாக கொண்டு போகும். இதன் ரூபத்தில் தான் நீங்க பார்க்கணுமே தவிர எனக்கு சப்தரிஷி மண்டலம் தெரியலையே, அது எப்படி போறது அப்படிங்கிற இந்த வினாக்களை எழுப்பவே கூடாது. ஏன்னா படிப்படியா தான் நம்ம போகணும். இப்ப நாம ஒரு சினிமா காட்டுறாங்க, அங்க இருக்கும்போது ஒளியாதான் படுது. அதை தடுத்து நிறுத்தும் போதுதான் உருவம் தெரியுது. நாம குறுக்க பார்க்கும்போது தெரியறதில்லை, அதுல தடுத்து நிற்கும் போது அந்த உணர்வு தெரியும். இதே மாதிரிதான் அந்த மகிழ்ச்சியின் அருள் உணர்வே நம்மளுக்கு முதல்ல தெரியாது, அணுக்களாக தெரியும். இந்த உணர்வின் தன்மை தனக்குள் அதை நிறுத்தி அதை வைக்கப்படும் போது அந்த உருவத்தின் தன்மை யார் யார் என்ற உணர்வுகளை நாம் தெரியும். இதெல்லாம் நாம இதெல்லாம் எனக்கு நேரடியாக காட்டிய நிலைகள். நாம் உறப்பும் போது ஒவ்வொரு ஆசையும் ஊட்டுவார். இப்படி காசியில இதையெல்லாம் பார்த்த பிற்பாடு நீ கயாவுக்கு போப்பா அப்படின்னார். கயால போனோடனே உள்ளுக்கு நுழைஞ்ச உடனே இந்த தாடி இந்த இது வச்சவங்க அடிக்கிறான் உதைக்கிறான். மண்டை ஒரு ஏழு பேரை கொண்டு விட்டாங்க. கயாவுக்கு போக சொல்ற நேரத்துல உதைக்கிறாங்க. ஏன்னா இந்த குழந்தைகளை பிடிச்சிட்டு போறாங்க. சாமியார்கள் யாரை கண்டாலும் அங்க சாமியார வந்தவங்கள பெரும்பகுதி அங்க இருந்தவங்க எல்லாம் போய் போலீஸ் ஸ்டேஷன்ல வச்சிருக்கிறாங்க. நான் இப்படி சாதாரண துண்டை போட்டு ஏன்னா இந்த மாதிரி இருக்குன்னு சொல்லிவிட்டு போயிட்டு இருக்கேன். ஏ மகாராஜ் அவஜி இது அந்த ராவ் கிடரோ அப்படிங்கிறாங்க. அங்க போய் இங்க போலீஸ் ஸ்டேஷன்ல நான் போலீஸ் ஸ்டேஷன்ல எனக்கு நான் தப்பு ஒன்றும் பண்ணல, நான் தப்பு பண்ணலையே, எதுக்கு கூப்பிடுறாங்க ராவையா மகாராஜ் அப்படின்னு சொல்லிவிட்டு சாமியார்னு கண்டா அடிச்சு கொண்டு இருக்காங்க, நீ செத்து போகாத அப்படிங்க. நான் சாமியார் இல்ல, நான் தாடி தான் வச்சிருக்கிறேன், நான் ஊரை பார்க்க வந்திருக்கேன். நீ சாமியார் இல்லைன்னு நினைக்கிற தாடியை பார்த்தா சாமியார்னு அடிப்பாங்கிறான். கயாவில் நடந்த சமாச்சாரம். இங்க போலீஸ்காரன் ஸ்டேக்கு அங்க அந்த நடந்தது. அங்க எல்லாம் பார்த்துட்டு இந்த உணர்வுகள் வேகங்கள். ஏன்னா அந்த பீகார் மாகாணத்துக்குள்ள எடுத்துட்டோம்னா கயால இருந்து அந்த இதுல அடிக்கடி இந்த இனபேதங்கள் உருவாகி இங்க குடும்பம் குடும்பமா ஒருத்தருக்கு ஒருத்தர் அநியாயமா கொண்டுகிட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி உணர்வலைகள் சென்ற பின் இனம் புரியாத அந்த நிலைகளை வரும். ஏன்னா இன்னொரு குழந்தையுடைய நிலைகளை இங்க மாற்றி விடுறதுக்காக வேண்டி இன்னொரு இனத்தின் குழந்தைகளை தூக்கிட்டு போயிடுவாங்க.
அப்ப இது வரப்போகும்போது சாமியார் வேஷம் போட்டு வந்தார், இங்கெல்லாம் இவன் உழைக்க சொல்லலாம். இப்படியெல்லாம் சில நிலைகள் நடக்குது அப்படிங்கிற போது இந்த இடத்துல பயம் வருது. இவங்க சொன்ன உடனே முதல்ல தைரியமா போனேன், பயம் வருது. அப்ப நீ இந்த உடலுக்கு நீ ஆசைப்படுறியா அப்படின்னு கேட்கிறார். இந்த உடல் இருந்தாதான் அந்த உணர்வு உள்ளுக்கே அந்த உணர்வுகளை கிளைச்சி எடு, உடலுக்கு ஆசைப்படுறியாங்கிறார். இந்த உள் உணர்வுகள் எடுத்துக்கொண்டு அவர் போதித்த உணர்வும் இங்க நடக்கிற சமாச்சாரம் இங்க இந்த ஆன்மால பட்டுதான் அந்த சுவாசிக்கிற இந்த உணர்வு கலக்கம் வருது. அப்போ அந்த பயம் வரப்போ போகும்போது அப்ப குருவை அந்த இடத்துல நினைக்க செய்யறார். இப்ப இந்த தீமைகள் மறையணும், உண்மைகள் வளரணும் அப்படிங்கிற இந்த உணர்வை எடுத்து நீ போ அப்படிங்கிறார். அப்ப ஏன்னா இதுல நீ நாட்டம் செலுத்தினா அந்த உணர்வுகள் அலைகளா வரும். உன்னை பாக்குறவனுக்கு அதே அலை, உன்னை நீ எதை நினைக்கிறாயோ அவன் அதை செயலுக்கு வருவான்ட்டு. அப்புறம் நான் நடந்தே போனேன். அப்புறம் அந்த ஊர்களெல்லாம் சுத்தி பார்க்கும்போது அப்புறம் அந்த உண்மையுடைய அலையுடைய நிலைகளை தெரிஞ்சுக்கிட்டு அன்னைக்கு இன்னைக்கும் பீகார் மாகாணத்தை எடுத்துக்கிட்டோம்னா பயங்கர நிலைகள் நடக்கும். அடிக்கடி வறட்சியும் ஜாஸ்தி, கலவரமும் ஜாஸ்தி, பழித்தீர்க்கும் உணர்வும் ஜாஸ்தி. இதுகள் எப்படி அரச காலங்கள்ல பதிவு செய்ததுங்கிற நிலையில அதை காட்டுறாங்க. அப்ப அந்த உணர்வுகள் நாம தெரிஞ்சுக்கிறதுக்கு வரப்போகும்போது பயமும் வருது, உணர்வுகள் வரவும் செய்யுது. இது நீக்கிறது எப்படி அப்படிங்கிற இந்த நிலையை அப்புறம் இதை விட்டுட்டு தான் நீ கேதார்நாத் போனார், எமயமலைக்கு போக சொல்ற. அப்ப நான் இங்க இருந்து கேதார்நாத் போறது பதிலு முதல்ல பத்ரிநாத் போ அப்படிங்கிற. பத்ரிநாத் போறதுனால ரிஷிகேசம், அந்த ரிஷிகேசத்துல மேல இருந்து தண்ணி வருது, ரிஷிகேசத்துல இருந்து இப்படி போகிறார். ஒரு காட்டு பகுதி, அது யாரும் ஓடுது, இந்த பக்கம் வருது, இதுல கொஞ்சம் மேட்டான பகுதியில போக சொல்றாரு. இப்ப பேரிச்சம்பழம் ரெண்டு பிஸ்கட்டு இதை வாங்கி போட்டு அந்த பையில, பைய கூட இல்ல துண்டுல முடிஞ்சு போட்டு இப்படி போயிட்டு இருக்கிறேன். பை கூட இதை உனக்கு இருக்கிறாங்கிறார். துண்டுல முடிச்சு போட்டு போகும்போது தான், ஏன்னா இதெல்லாம் அனுபவத்துல. அப்ப இது வரப்போ போகும்போது ஒரு சின்ன கோயில் இந்த இவ்வளவு உயரம் இருக்கு. அதுக்கு முன்னாடி பெரிய மரம், ஆலம் ஆலமரமோ அத்தி மரமோ நல்ல விழுதுகள் வந்து படர்ந்திருக்கு, பெரிய மரம். குறைஞ்சது அதனுடைய அடித்தூரே இந்த அளவுக்கு இருக்குங்க. இதுல சரிபகுதி வருங்க. எத்தனை ஆண்டுகள் ஆச்சோ தெரியல. அதுக்கு முன்னாடி வேற ஒண்ணுமில்லை, இதுதான் கோயில்.
அங்க போய் உட்காரானாரு. உட்கார்ந்து இருந்தோன்னு திடீர்னு வெள்ளம் வருதுங்க. அதுல அங்கிருந்து வர்றது எப்படி இருக்குங்க, தண்ணி விறு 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 விறுன்னு இருக்கு. இங்கிட்டும் போக முடியல, இங்கிட்டும் போக முடியல. இப்ப நம்ம கோயிலுக்கு முன்னாடி உட்கார்ந்து இருந்தா அடிச்சு செவத்தோட கொண்டு வச்சிருச்சு, வேற வழி இல்லை. இந்த தண்ணி வர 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 அதுல தொட்டுக்கிட்டே மேல போயிட்டோம். மேல ஏறதுக்கு பழியும் இல்லை. அந்த தண்ணி அண அரவணைப்புலயே அதே பிடிச்சிக்கிட்டு அந்த மிதங்கிலேயே மேல போயிட்டோம். மேல போனா அதுக்கு மேலேயும் ஒரு அரை அடி தண்ணி வருது. இவ்வளவு தண்ணி வரும்போது இந்த கட்டடம் எப்படி நிக்குங்கிற சந்தேகம், பயம் வருது. அப்புறம் ரொம்ப நேரம் வரல, குறைஞ்சது ஒரு ரெண்டு மணி நேரத்துக்குள்ள அதை கிருன்னு மேல இருந்து அப்படியே குறைஞ்சி தரம் மட்டும் போயிடுச்சு. எங்கேயோ மழை பெஞ்சு எங்கேயோ தண்ணி வருது, இந்த இதுல வருது. இங்க ரிஷிகேசுக்கு வர்ற பாதை வேற, இது வேறொரு பாதையில இருந்து அந்த ரிஷிகேச இதுல கொண்டு வந்து அந்த தண்ணி கலக்குது. அப்பதான் அந்த மரம் இருந்தது பாருங்க, இதுக்கு முன்னாடி தண்ணி வந்ததோ இல்லையே தெரியல. ஆனா இது பூராமே கரைச்சி பார்த்தோம்னா இப்படியே வவ்வால் மாதிரி இருக்குது. உள்ளுக்கு ஒரு கட்டளை இருக்குது, ஓம் நமச்சிவாய இதே சொல்லு இருக்கும், அந்த சப்தம் மட்டும் இருக்கும். ஓம் அந்த துணியே இதா இருக்கும், அந்த சவுண்ட் அழகா கேட்குது, நடக்குதுங்க. அப்ப ஓம் நமச்சிவாயா அப்படின்னு சொல்லி இவர் இந்த தத்துவப்படி தனக்குள் எடுக்கும் போது இந்த உடலைத்தான் அவர் நேசிச்சிருக்காரே தவிர சிவன் எங்க இருக்குன்னு அவருக்கு தெரியாது. இந்த உணர்வை தன் உடலுக்குள் இருக்கும் இந்த வலிமை பெற்றிருக்கிறார். இந்த உணர்வுனாலே தனக்குள் அதை அடங்கி அங்க இருக்கிறார். அவர் வேற எந்த பலனும் எடுக்கல. அவன் சிவனை அடைய வேண்டும் என்ற உணர்வுகள் இங்க அவர் இதே மாதிரி அந்த உணர்வுகளை எடுத்து காட்டுறார். நீ இதை கரைச்சிடாதே, திடீர்னு முழிச்சு பார்த்தா நீ எரிஞ்சு போவேங்கிறாரு. பயம் வந்துருச்சுங்க. அந்த சப்தம் வருது. அப்ப நீ இதை ஏதாவது சொல்லி நீ இது பண்ணிட்டுன்னா இந்த உணர்வுக்கு குறுக்க போயாச்சுன்னா நீ முழிச்சு பார்த்தாலே அவ்வளவு பவர் உள்ளவங்க. அந்த உணர்வை தனக்குள் வலுவேற்றுக் கொண்டனால் பார்த்தாங்கன்னா நீ எரிஞ்சு போவ அப்படிங்கிறாரு. உள்ளுக்கு உணர்வு வந்துட்டு இன்னும் எப்படி இருக்கும்? இதுல தப்பிச்சோம், இதுல சிக்கிட்டு இதுல இத பார்க்கணும்னு ஆசையும் இந்த உணர்வுகள் அவர் உடல்ல இருந்து அந்த உணர்வுகள் எப்படி நலிந்து போயிருக்குது, அந்த உணர்வு இந்த உயிர் எப்படி அந்த உணர்வோடு சேர்த்து ஒளியா இருக்குது. வெளிச்சம் அப்படியே அடிக்குதுங்க உள்ளுக்கு. தீபம் இல்லை, ஒண்ணும் இல்லை. அந்த கல்லு எடைகள்ல இருந்து அந்த வெளிச்சம் அவ்வளவு இது வருது.
அவ்வளவு ஒளிகளை எடுத்திருக்கிறார். ஆனா இதுக்குள்ளதான் அடப்பட்டிருக்கிறாரு, போகும் இடம் தெரியல. அப்புறம் தான் இதை எண்ணி அவ குருநாதர் அந்த உணர்வுகளை தூண்ட செய்து அவரை எண்ணி இந்த உணர்வு பார்க்க அந்த இடத்த காட்டுறதுக்காக இந்த உணர்வின் தன்மை எடுக்கிறாருங்க. அப்ப அந்த சப்தரிஷி மண்டலங்களும் அந்த உணர்வின் வலு கொடுத்து அதுல போய் இணையணும் அப்படின்னு சொல்லி போட்டு இந்த உணர்வின் ஆன்மா பெறணும்னு நினைக்கும். இது எனக்கு இந்த பாவ நிலைகள் எல்லாம் போக்குறதுக்கு அவர் எடுத்த இந்த உணர்வின் சக்தி படும்போதுதான் இந்த அலைகளை மாற்றும் சக்தி குருநாதர் ஒரு பக்கம் சக்தி கொடுத்தாலும் இல்லைனாலும் இது அந்த ரகத்துல அவரை எண்ணி இதை செய்ய சொல்றாங்க. எதன் ரூபமா இங்க மனிதனுக்குள் அந்த சக்தி பெற்று என்ன இருக்குது எத்தனையோ ஆண்டுகள் ஆயிருக்குது. அது ஆயிரம் ஆண்டுகளுக்கு மேல சொல்றாருங்க. இப்படி இந்த உடலுக்குள்ளுக்கு இந்த நிலையை அடங்கி சிவனை அடைய வேண்டும் என்று சிவ தத்துவ பிரகாரம் சிவனை அடைய வேண்டும் என்று அந்த கமண்டலம் இருக்குது, தண்ணி இருக்கு, தண்ணி எடுத்துட்டு போற கா இது இந்த இது என்னமோ இந்த கவட்டை மாதிரி வச்சிருக்கு, இது ரெண்டு தான் அவர்கிட்ட இருக்கும். இப்போ மும்முழி வரத்துல அமர்ந்திருந்தார்கள். நாற்பது வருஷமா இதே இடத்துல இருந்து எந்த அன்ன ஆகாரம் இல்லாம அவர் இருந்தாருன்னா இதே மாதிரி அவர் அந்த உணர்வுகள் அங்கே. ஆனா இவர் உடல் பெருத்திருந்தது, ஆனா அவர் உடல் சிரித்திருந்தது. அப்ப இதை எண்ணி அந்த உணர்வுகளை அவருடைய எதை பெற வேண்டும் என்றாலும் அங்கே பெறணும் அப்படின்னு இந்த குருவுடைய அருள் அந்த பாதை அவருக்கு அடையணும் என்றும் ஒளி சரீரம் பெறணும்னு நான் இங்க தியானிக்கிறேன். அப்ப அந்த உணர்வு அலைகளை விட்டாலும் அந்த கூண்டை விட்டு வெளியில வரணும். அப்ப அந்த ஆன்மா வந்து எனக்கு நேரா போதும். அப்ப நாம எதை எண்ணமோ அங்க போகும்போதுதான் அந்த உணர்வலைகள் பற்றி என் வாழ்க்கையில வந்த சாவலைகளை எத்தனையோ இதை காமிக்கிறாருங்க. இதெல்லாம் உனக்கு கரையுது, பிற உணர்வுகள் வந்து உன்னால போக்க முடியுது. நான் குருவா இருக்கிறேன், இருந்தாலும் அதை எடுத்தாதான் உனக்கு இது இங்கே போகுது. ஏன்னா அவர்கள் இதை இதையெல்லாம் அதை வெள்ளும் அக்னியாக மாற்றியவர்கள். ஆனா போகும் பாதை இல்லை. அதை எடுக்கும் போது அந்த உணர்வு அலைகள் உனக்கும் இது பங்கு உண்டுன்னு சொல்லிட்டு இதை காட்டுவாங்க. அதுக்குதான் என்னைய ஹரித்துவாருக்கு அங்க போச்சு. ஏன்னா குருவுடைய சக்தி கிடைச்சாலும் இப்போ உங்களுக்கு போகும்போது இப்போ உங்களுக்கு என்ன தெரியும், ஒருத்தருக்கு நல்லதாகணும்னு நினைக்கும் போது அந்த உணர்வுகள் அங்கே விளைஞ்சு அந்த மகிழ்ச்சி உங்களுக்கு சேரும். நீங்க ஒருவருக்கு நல்லதாக வேணுங்கிறது அவங்க கஷ்டத்தை ஏற்று அவங்களுக்கு நல்லது செய்யணும் என்னும் போது அந்த கஷ்டத்தை ஏற்றுக்கிறவங்க இது தொடக்கிறது இல்லை. இந்த உணர்வு உங்களுக்குள்ள கஷ்டத்தை விளை வைக்குது. ஆனா இது போறதில்லை. இதுதான் இங்க காட்டுறார். அப்ப அந்த ஒளி பெற வேண்டும் என்று உணர்வின் தன்மை இங்க போகும்போது அதை நீ தியானிக்கும் போது உணர்வு ஒளிகள் அங்கே தெரியும். அங்க விண்ணுக்கு போனா அது கிடைக்கும்.
அப்போ நீங்க அந்த மகிழ்ச்சியின் அருள் உணர்வு இங்கே கிடைக்கணும், அவங்க வாழ்க்கையில நலம் பெறணும், இது அவங்க கேட்கிற இந்த உணர்வை சுத்தப்படுத்தணும், இது கொண்டு போகணுங்கிற. அப்ப இது வாழ்க்கையில காட்டுறார். இது நீ பெற என்றால் பிறருடைய உணர்வுகள் தெரியும். அந்த இருளை மாய்த்து உனக்குள் சேர்த்துக் கொண்டால் உனக்கு நல்ல உணர்வும் இருளாயிரும். அப்போ இங்கே அந்த உருளின் தன்மை பெறுவது போன்று நீ எல்லோருக்கும் அதை பெற வேண்டும் என்று இந்த உணர்வை ஊட்டு, அதை காட்டு, அதன் வழி இந்த மூதாதைகளை வெண் செலுத்து. அதுக்கப்புறம் தான் மூதாதைகளை வெண் செலுத்து உணர்வை கொண்டாடுறாரு. அதுக்கு முன்னாடி மூதாதைகளை வெண் செலுத்துறதுன்னு தெரியாது, ஒன்னும் தெரியாது. ஏதாவது ஒரு பாதை வேணும் இல்ல. குருநாதருடைய பாதை சென்றாலும் கடும் தவம் இருந்த உணர்வின் தன்மை இதை வழி வைத்து மற்றவர்களை வெண் செலுத்தும் உணர்வு வரணும். அவர்களை வெண் சென்றால் எதனை உணர்வு கொண்டு இந்த எண்ணங்கள் அங்கே செல்லுதோ அதை துணை கொண்டு மற்றதை நீ செல்ல முடியும், மற்றவர்களையும் அந்த வெண் செலுத்த முடியும், பிறவா நிலை அந்த நிலையை அடைய செய்ய முடியும். இதுதான் அந்த இடத்துல உணர்த்தி காட்டுறாங்க. அப்புறம் அவங்கள அதை மாதிரி செய்த பிற்பாடு அவங்க வெண்ணுக்கு போறாங்க, இது வந்துருக்கும். அப்புறம் அதை விட்டுதான் மேல போறணும், பத்ரிநாத் பத்ரிநாத் போறாங்க, கேதார் காட்டுன்னு அங்க போய் இருக்கிறாங்க. அப்ப அந்த கேதார் காட்டுல இருக்க போகும்போது தண்டபாணி என்ன செய்யறான்னு தெரியுங்களா? நான் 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 உட்காந்துக்கிட்டு இருக்கிறான். எங்க நம்ம தெருவில் அந்த மூணு இந்த இப்ராஹிம் சைக்கிள் கடை இருக்க அந்த ஓரத்துல வந்திருக்கானு. ரத்தமா அவனுக்கு மூளை இதா போயிட்டு ரத்த ரத்தமா பண்ணிட்டு உட்கார்ந்துருக்கான் இதே ஏக்கத்துல. அப்போ நான் இங்க இருந்து போனாலும் கூட அந்த எண்ணம் அங்க அந்த வீட்டுல குடும்பத்துல எல்லாம் பாத்துக்கிட்டு இருக்கும். விறகு கடையில விறகு இல்ல, அவன் பெரிய வந்து இருக்கிற காசை சுரண்டிட்டு போயிடுறான். இங்க இவ்வளவு இது பார்த்து அங்க இதை காட்டுறாங்க. இப்ப இந்த பாசத்தால் உணர்வு வரப்போகும்போது என்ன செய்யுதுன்னா அந்த கேதார் காட்டுல உட்கார்ந்த உடனே கிடு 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 கிடுன்னு நடுங்க ஆரம்பிச்சிருச்சு. ஏன்னா இந்த உணர்வு வரப்போ போகும்போது நாம் போன பாதை அந்த வலுவான நிலைகள் தவறி இந்த உணர்வு வந்து என்னை பலவீனப்படுத்துது பலவீனப்படுத்துது. அப்போ இதனுடைய எண்ணங்களுக்கு எப்படி இருக்குங்கிற வகையில அங்க இருந்து என்கிட்ட இருந்த ஒரு பத்து ரூபாய் அந்த கேதார்காட் மேல ஜோஸ்மட், கேதார்காட்ல ஜோஸ்மட், அதுல அந்த ஒரு கவரை வாங்கி ஒரு காயத்தை வாங்கி அதுல எல்லாம் அந்த பேப்பர் பேப்பர்லாம் வச்சு சுத்தி அந்த பத்து ரூபா தாளை வச்சு இதுல பத்து ரூபா வச்சிருக்கிறேன் அப்படின்னு சொல்லிவிட்டு அங்க இந்த போட்டா எடுக்கிற ஒருத்தன் தான் அவங்க ஏற்கனவே ஒரு போட்டா இருந்தது, இதை கையில வச்சு இந்த போட்டா நினைச்சு போடுனாரு. போட்டான். போட்ட உடனே என்ன ஆகி போச்சு, வீட்டுல வந்து என்ன காசு கிடைச்சதுன்னா அந்த காய் நேரத்துக்கு ரூபாய் காணும்.
தேடி தேடி தேடிட்டு இருக்காங்க. அப்ப இந்த விறகு உடைக்கிறேன், இந்த உடைச்சிருந்தா தவறிக்கிட்டு வந்தாலும் ரூபா பத்து ரூபா கொடுத்துட்டு இருக்கான்னு சொல்லி பாரு பாரப்ப இங்கதான் பறந்து போச்சாங்க. அந்த ஆர்வம் பறந்து போனதுன்னு தெரியல, அதை நினைச்சு அங்கிருந்து பாக்குறாங்க. இது நடந்த நிகழ்ச்சிங்க. அப்போ இதுகளெல்லாம் முடிஞ்ச உடனே அப்போ அந்த மனசோர்வு வருதுங்க. மனசோர்வு வரப்போகும்போது எனக்கு இந்த எண்ணங்கள் நீங்க சொல்றீங்க திடீர்னு எல்லாதான் எடுத்தாலும் கூட இந்த உணர்வு வந்தோடனே அந்த குடும்பங்கிற பாசம் வரப்போகும்போது அந்த சோர்வின் தன்மை எப்படி அடையுதுன்ட்டு. இந்த இவ்வளவு பெரிய மகானை கிடைச்சது, இது இங்கேயும் வந்தது. ஆனா இதை பார்க்கும்போது இதெல்லாம் இதை நினைக்க வரல, இங்க போகுது. ஏன்னா இப்ப நம்ம சொல்லிட்டு வர்றது உங்க வாழ்க்கையில எல்லாம் ஜெயிச்சிடுவாங்க, கொஞ்சம் நல்லா நடந்துட்டு இருந்துச்சுன்னா பரவாயில்ல. அதுல மற்றவங்க அடிக்கடி ஏதாவது வந்துச்சுன்னா இந்த உணர்வு எடுத்து நம்ம போற பாதையை மாற்றி விட்டு அப்படி சங்கடப்படுறவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. ஆனா நம்ம கொடுத்த அந்த சக்தியை பயன்படுத்த முடியாத நிலைகள் இருக்கிறவங்களும் இருக்கிறாங்க. ஏன்னா இதை எடுத்து பயன்படுத்த மாட்டேங்கிறாங்க. ஏதோ மந்திரம் எந்திரம் சந்திரம் செய்து கஷ்டத்தை இது பண்ணியாச்சுன்னு அவங்க கிட்ட அந்த காசு கொடுத்தாலும் செய்துறாங்கன்னா உடனே அங்க ஓடிடுவாங்க. அவங்க போன எனக்கு இந்த மாதிரி கஷ்டம் வந்து ஒரு ஒரு ஏதோ கருவை கொடுத்தாருப்பா வச்சோன்னு எனக்கு சரியா போச்சுன்னு சொன்னோம்னா இதை விட்டுருவாங்க, அங்க போயிடுவாங்க. அத மாதிரி போனவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. அப்ப இந்த மாதிரி பண்ணோன்னு எனக்கு அந்த ஜோஸ்மட்ல உட்கார்ந்து இந்த இதை அனுப்பின உடனே அது ஏழு எட்டு நாள் போகுது. அந்த எட்டு நாள் அங்கேயே உட்கார்ந்தாங்க. அப்ப தமிழ்நாட்டில இருந்து தான் அங்க பத்ரிநாத்துக்கு அதுக்கு வந்து பூஜை செய்யறதுக்கு வர்றாங்க. அங்க விஷ்ணு கோயில்னு இருக்குது. அவங்க இதுக்காக வேண்டி தவம் இருந்து அந்த முன்ன கூடி இது பண்ணியிருக்காங்க. இல்ல எங்கேயே இல்லாத சாமியாரெல்லாம் அங்க வர்றாங்க. வந்த உடனே இவர் விஷ்ணு கோயில்ல ஒரு பூஜாரி. அப்புறம் அந்த இதெல்லாம் தவம் இருந்த உடனே இந்த நகைச்சி நடந்த ஒருபாடு இவங்க வர்றதுக்கு முன்னாடி தயாராகிறாங்க. வந்த உடனே ஒரு ஆடை நாலு துண்டா வெட்டி தலையை தனியா வச்சுட்டாங்க, தொலியை விரிச்சிட்டாங்க, கால்களை வெட்டிட்டாங்க. ஒரு சப்பை நாலு சப்பை நாலா வச்சுட்டாங்க, நாலு கூறா போட்டு அப்படி பிரிச்சு வச்சிருக்கிறாங்க. ஒரு கூடை நிறைய அரிசி வச்சிருக்கிறாங்க, ஒரு கூடை நிறைய வெல்லம் வச்சிருக்கிறாங்க. இந்த கோயிலுக்கு போறோம்னாலே எங்க அங்க விஷ்ணு காவல் தெய்வம் காளியா வந்து விஷ்ணு காளின்னு பேர் சொல்லுவாங்க. ஆக விஷ்ணு காளியா இருந்து இந்த நாராயணனை பார்க்க போகும்போது அவன் காவலா போறான். ஏன்னா பனிப்பாறைகள் வருது, இந்த ஒரு ஓட வருது, இதுக்கு மேல இந்த பாலங்கள் போகுது. இந்த இதுகள் பூஜை ஆயிட்டு இருக்கும்போது புல்டோசர் வச்சு இந்த பாதையை என்ன செய்றாங்க, இந்த பனிப்பாறையெல்லாம் விலக்கி விடுறாங்க. அப்ப அதை பார்த்துட்டு இருக்க போகும்போது ஏன்னா அதுக்கு முன்னாடி போறது இந்த பாறையை வகுக்கிறதுக்கு இந்த இதுகள்லாம் அங்க போய் எட்டி போய் இந்த இதுகள்ல பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. அப்புறம் கொஞ்ச நேரம் பார்த்தோம்னா ஜெய் மகாராஜ்னு சொல்றாங்க. எல்லாரும் அப்படியே ஓ சத்தம் போடுறாங்க. பார்த்தோம்னா இந்த மாதிரி இந்த சவுண்டுகளை போடுறத பார்த்தோம்னா மகாராஜ்னு சத்தம் போடுறாங்க, மகாவிஷ்ணு ஜெய் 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 ஜெய்னு சத்தம் போடுறாங்க. இது அப்புறம் என்னென்னமோ பாஷையில அவங்க இதுகளை சொல்லி அவங்க இதுகளை எடுத்து சத்தம் போடுறாங்க. இவங்க குதிக்கிற ஆட்டமும் வந்த உடனே அப்படின்னு இந்த உணர்வுகளை எடுத்துட்டு பயமா இருக்குங்க. அவங்க சத்தம் அந்த தொனிக்கு அதுக்கு வந்த உடனே என்ன செய்யறாங்கன்னா இதுல இருக்கிறவங்க எல்லாம் பார்த்து அந்த சாமியார்கள் என்ன செய்யறாங்க, நல்லா உட்காரிச்சுக்கிட்டு சுத்திட்டு ஜெய் பவானி ஜெய் பவானி ஜெய் பவானி ஜெய் பவானி அது பார்த்தோம்னா இந்த ஆட்டங்கள் எல்லாம் அங்க வேடிக்கை பார்க்கறாங்க. அப்புறம் இதெல்லாம் எடுத்து முடிஞ்சோன்னா அவர் பாட்டுக்கு ருத்ராட்சக்காய எடுத்துக்கிறாருங்க. அப்ப இங்க இருந்து தமிழ்நாட்டுல இருந்து வர்றாங்க. இந்த கொடியை எடுத்த உடனே இவங்க இங்க இருந்து ஜெய் பவானின்னு சொல்லிவிட்டு இந்த இதுகளை எடுத்து கொடிகளை எடுத்து முன்னாடி போறாங்க, பின்னாடி இவங்க போறாங்க. அப்ப அந்த பத்ரிநாத்துல அங்கிருந்து வந்த உடனே அங்க தண்ணி வருது. பூஜை பண்றதுக்கு முன்னாடி அதுல வந்து பூக்கள் உழுது. இது அந்த லிங்கம் மாதிரி அந்த கரைஞ்சி வந்த உடனே இது கரையுது, லிங்கம் மாதிரி உருவா இருக்கு. அப்போ இது வருது அப்படின்னு சொன்னா இது கரைஞ்சி வர இடத்துல இந்த பூ அங்க ஒரு பக்கத்துல மரம் இருக்கு, அது உளுந்து வந்த உடனே அதன்படி வருது. அது அந்த காலத்துல அது காக்கும், பூ பூக்கும். அது உளுந்து வந்த உடனே கரெக்டா இது மேல விழுது. அதாவது தேவர்கள் அங்கிருந்து பூக்களை போட்டு நாராயணன் அப்படி வணங்குறாங்கன்ட்டு அங்க சாஸ்திரி வேடிக்கை பார்க்கறதுக்கு நிறைய போகணும். இது இதெல்லாம் அது எந்த உண்மைங்கிறவர்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு தான். இப்போ இதை மாதிரி இப்ப சாமி நீங்க நான் பார்த்ததெல்லாம் பார்க்கணும்னா இப்படி எல்லாம் போக வேண்டி இருக்குது.